குரு அடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடிக்கணி அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணி குருமணியுடன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் கும்பராசி கும்பலக்கண நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பாத்திரலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா விரிவா பார்த்துடலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் இருக்கு மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கன்னிராசி சாரி கும்பராசி கும்பலகணத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை தருது தான் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் அதாவது வைகாசி மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது கும்பத்துக்கு அப்படின்னா ராசிக்குள்ளேயே சனி பகவான் சனியாக இருக்கார் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் சுக்கரன் நினைவு ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியனும் குரு பகவானும் நினைவு ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் நினைவு இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த மாதமானது பிறகு மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல்ல இந்த மாத துவக்கத்துல வைகாசி ஒன்னாம் தேதி என்ன பண்றாரு அப்படின்னா சூரிய பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மாதம் முழுக்க சூரியன் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் இரண்டாவதா வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் உங்களுடைய லக்ன ராசிக்கு முழு முழு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சுக்கரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அவர் நான்காம் இடம் அப்படிங்கிறது சுக்கரனுடைய வீடு ரிஷப வீடு ரிசபத்துல சுக்கரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கரன் பயிற்சி ஆகிட்டாருன்னா இந்த மாச தான் வைகாசி முப்பது பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் சுக்கர பகவான் மறுபடியும் உங்க ராசிக்கு ஐந்தாம் பாவத்துக்கு போறாரு அது வரைக்கும் உங்க ராசிக்கு நான்காம் ரிஷப ரிஷபராசில பலம் பெற்று அமரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் மேக்சிமம் இந்த மாசம் முழுக்க சுக்கரன் பலமா இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிடலாம் அடுத்ததா வைகாசி மாசம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ நான்காம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம் கூடவே ஒரு அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு பட்டமும் உண்டு அவருக்கு அஷ்டமாதிபதி நாளில் இருக்கும்போது என்னென்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம் கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் உங்கள் ராசிக்கு மூணு பத்துக்கு அதிபதி செவ்வா செவ்வாய் ரெண்டாம் பாவத்தில் இருந்தாரு வைகாசி பத்தொன்பதாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு செவ்வாய் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அதாவது மேச ராசியில முழுக்க முழுக்க ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இந்த மாதம் பாருங்க செவ்வாய் பலம் அடையிறாரு சுக்ரன் பலம் அடைகிறாங்க குரு உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை ஆமாங்க மே மாசம் மே ஒன்னாம் தேதி குரு பயிற்சி ஆயிடுச்சு குரு உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆயாச்சு சோ இது எல்லாமே ஒரு சேர வரும்போது என் நிறைய நன்மைகள் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு அது என்னங்கிறத படிப்படியாக ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம் இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது வந்து முழுமையா உங்களுக்கு பொருந்தி வருமா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பொருந்தி வரும் இதுல சோரம் போறதுக்கு ஒரு விஷயமே கிடையாது என்ன காரணம் அப்படின்னா இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு ஏதோ ஒரு தசாபுத்தி நடக்கணும் தசாபுத்தி நடக்காத ஜாதகங்கள் இல்ல அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய முதல் தசையாக வரும் எடுத்துக்கட்டுக்க ஒருத்தர் வந்து பரணி நட்சத்திரத்துல பிறக்கிறார் மேசராசில பிறக்கிறேன்னா பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கர பகவான் இப்போ சுக்கரனுடைய தசை தான் முன் ஃபர்ஸ்ட் முதல் தசையாக வரும் அப்படி சுக்கரனுக்கு அப்புறம் சூரியன் சூரியனுக்கு அப்புறம் சந்திரன் சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய் அப்படின்னு லைனா போயிட்டே இருக்கும் இப்படி தசாபுத்திகள் அவங்க வாழ்நாள் முழுக்க பயணிச்சுட்டே இருக்கும் அப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு அந்த தசாபுத்தியினுடைய தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகத்தினுடைய கோச்சாரம் மாறுதல்களுக்கு உங்களுக்கு நான் பலன் சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது நடக்கும் ஏன்னா கோச்சாரமும் தசாபுத்தியும் இல்லாம ஒருத்தருக்கு ஒரு பலன் அப்படிங்கிறது நடக்கிறது இல்லை அப்படிங்கறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும் ரைட் இப்போ ஒவ்வொரு கிரகமா நம்ம பார்த்துட்டு வருவோம் முதல்ல சூரியன் சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யறாரு ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது நண்பர்களை சொல்லக்கூடியது பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய கிரகம் பயணத்தை சொல்லக்கூடிய கிரகம் வெளியூர் வெளிமானத்தில் போய் நீங்க எப்படி சம்பாதிக்க போறீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான் அவர் வந்து நான்காம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழல் அப்போ சூரியன் நான்காம் இடத்துல இந்த மாதம் முழுக்க எடுக்க போறார் அப்படிங்கும் போது உங்களுடைய திறமை உங்களுடைய ஒழுக்கம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது நீங்க எவ்வளவு நல்லவர் எந்தெந்த விஷயங்கள்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க எந்தெந்த விஷயங்கள் நல்லதை செய்யறீங்க உங்களுடைய செயல் என்ன அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரப்போகுது சூரியன் முதல்ல அந்த வேலை செய்வார் ரெண்டாவதா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லபடியா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது படிப்படியாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது இந்த அலோபதி மெடிசன் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சூரியனுடைய நகர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமா நல்ல ஒரு சாதகமான சூழல்ல மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உடல் தொந்தரவுகள் நீங்கும் மூன்றாம் பட்சமா ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் பாவத்தில் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாகவோ சொத்து அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு நண்பர்கள் மூலமாக வண்டி வாகனம் வீடு இது வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு இல்லைன்னா வாழ்க்கை துணையின் வழி உங்களுக்கு அந்த சொத்து வாகனம் எல்லாம் வந்து சேர்றதுக்கு வெளியூர் நபர்கள் சொந்த ஊருக்கு வந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த சூரிய பகவான் இந்த காலகட்டம் கொடுப்பார் அதே போல உள்ளூர்ல ஏதாவது திருவிழாக்கள் ஒரு கோயில் விசேஷங்கள் அந்த மாதிரி இருக்குதுன்னா எங்கேயோ வெளியில வசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வர்ற மாதிரி இருக்கு அந்த மாதிரியான ஒரு சூழலெல்லாம் இருக்கு இல்லைங்களா அந்த சூழல் இப்போ நிகழப்போது நீங்க சொந்த ஊரை தேடி வர்றதுக்கு உண்டான சிந்தனையும் அதற்கு வெறும் சிந்தனை மட்டும் கிடையாது அதுக்குண்டான செயல்பாடும் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது இப்ப சூரியன் நான்காம் பாவத்துல இருக்கும்போது படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்லது ஒரு முன்னேற்றம் அடுத்ததா என்ன படிக்கலாம் பர்தரா எக்ஸ்ட்ராவா ஏதாவது நம்மள முன்னேற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா எப்படி படிக்கலாம் இப்போ ஸ்கூல் குழந்தைகளா இருக்கீங்க அப்படின்னா டென்த் வரைக்கும் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒரு செஸ் கற்றுக் கொடுக்குறதோ கராத்தே கற்று கொடுக்குறதோ ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் சேத்துறதோ எக்ஸ்ட்ராவா அவங்களுடைய நாலேஜை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அத ப்ரொசீட் பண்றதுக்கு உண்டான ஒரு அற்புதமான காலகட்டமாக இது பார்க்கப்படுது அப்படிங்கறது சொல்லுது எல்லாமே நல்ல விஷயம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடை நீக்கி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல போய் அந்த சூரிய பகவான் நான்காம் பாவத்தில் அமரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது சொல்லுது உடலுக்கு தேவையான உடல் சுகமாகட்டும் மனசுக்கு தேவையான நிம்மதியாகட்டும் இந்த காலகட்டம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது நிம்மதி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முதன் பயிற்சியானதுக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு சொல்லுது ஒவ்வொன்றா பார்ப்போம் அதே போல வந்து நூறு பேர் இருக்கிற இடத்துலையும் வந்து உங்களுடைய தனித்திறமைய யாருகிட்ட வெளிப்படுத்தினா அது கரெக்டாக அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும் அவங்க கிட்ட கரெக்டா வெளிப்படுத்தி உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உண்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்ட செய்யறதுக்கு உண்டான ஒரு முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது முக்கியமாக சொல்லப்போனால் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் பாவத்தில் இருக்குது அப்படிங்கும்போது முதல் திருமணம் பிரிவினையை சந்தித்த நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த சூரியனுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக திருமணத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஒரு பெண் அமையிறதோ ஒரு ஆண் அமைகிறதோ இந்த மாதிரி மறு திருமணத்துக்கு உண்டான ஒரு உத்தரவாதம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம் தந்தைக்கும் தாயாருக்கும் இடையே இருந்து வந்த சண்டைகளும் பிரச்சனைகளும் ஆகலும் சார் என் பையன் வந்து கும்ப ராசி கும்ப லக்னம் சார் ரெண்டுமே ஒரு தான் இல்ல ராசி மட்டும் கும்பம் இல்ல லக்னம் மட்டும் கும்பம் ஆனால் நான் என் பையனோட ராசி படி நானும் என் கனவுரை சேருவோமா புரிஞ்சிருக்கிறோமே அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் சேருவதற்கு வாய்ப்புகள் கிடைக்குது கணவர் மனைவியை தேடி வருவதற்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேடி வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் அதில் எந்த மாற்றமும் இல்லை சூரியன் நாங்கள் சும்மா இல்லைங்க கூட குரு பகவான் வரக்கூடாது குடும்பாதிபதி கூட ஏழு இருக்கிறார் அப்படிங்கும் போது பிரிந்த குடும்பம் கூட ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருகிறது அதே போல உங்களுடைய சுய திறமையை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான நபரிடம் வெளிப்படுத்தி உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தையும் உங்களுக்கு உண்டான காரிய ஜெயத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உங்களுடைய திறமையை மட்டும் காட்டி எந்த ஒரு காரியத்தையும் நீங்க பீஸ்ஃபுல்லா முடிச்சு காட்டிடுவீங்க அதுல மாற்றமே கிடையாது தொட்ட காரியம் உங்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு இன்னொரு விஷயம் என்னென்னா பாருங்க இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி ஏழு குடியரோட நாலாம் பாவத்தில் கூடி நிற்கிறார் அப்படிங்கும்போது இங்க ஒரு விஷயம் என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சந்தேகம் அப்படிங்கிறது வரக்கூடாது அப்போ கணவனோ மனைவியோ நம்மளிடம் சந்தேகப்படும்படியான சில நடவடிக்கைகளை நம்ம செய்யக்கூடாது அப்ப வாழ்க்கை துணையுடைய சுபாவம் அறிஞ்சு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறது கிளியரா மைண்ட் செட் பண்ணிட்டு அதன்படி நகர்ந்து செல்வது சால சிறந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஏன்னா அந்த பதினொன்னு ரெண்டு ஏழு இந்த பாவங்கள் இணையிறது அப்படிங்கிறது நாலாம் பாவத்துல சுகஸ்தானத்துல இந்த பாவங்கள் இணையிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கணவன் மனைவி உறவுல அந்த விரிசல் ஏற்படுவதற்கு மூன்றாவது நபரால் விரிசல் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நம்ம சிவனில் இருந்தாலும் பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது அந்த சுகம் சார்ந்த விஷயத்திற்காக சோ அந்த ஒரு அமைப்புல மட்டும் அந்த சூரியனுடைய நெகட்டிவ் தன்மை வந்துடும் ஏன்னா சூரியன் அப்படின்னாவே ஏழாம் அதிபதி அப்படின்னு நாளில் போயிருக்கிறத தாரதோஷத்தை சொல்லும் அது விருதார யோகத்தை சொல்லும் அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் நம்மளை தேடி வருதோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடும் அப்படி ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் ஒரு ஸ்பார்க் வந்துடுச்சுன்னா பிரிவினையை கொண்டு வந்து விட்டுரும் ஸோ அப்போ அந்த விஷயத்துல மட்டும் கவனம் வா கணவனோ மனைவியோ நம்மளை சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்காக இருங்க கண்ணு சம்பந்தமான பிரச்சனை வயிறு சம்மந்தமான பிரச்சனை கால் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் படிப்படியாக ரெடி ஆகும் இந்த மாதம் உடல் தொந்தரவுகள் இந்த குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெடியாகும் கழுத்து வலி இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா ரெடியாகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது சூரியன் நான்காம் பாவத்தில் இருக்கிறது எண்பது அல்லது தொண்ணூறு சதவீதம் நல்ல விஷயம் தான் கணவன் மனைவி உறவுல மட்டும் விரிசல் வராம பார்த்துக்கிட்டா போதுமானது அடுத்ததா சுக்கர பகவான் வைகாசி ஆறாம் தேதி உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது நாலுல நான்காம் இடத்துல சுக்கர பகவான் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமை பாருங்க நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது உடல் சுகம் வண்டி வாகனம் வீடு சொத்து சுக சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் வம்பு வழக்கு லொட்டு லோக்கு எல்லாமே தீரப்போகுது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக போகுது தீர்ந்துடும்னா உடனே எல்லாம் ரெடி ஆகாது உங்களுக்கு சாதகமாகிடும் அப்புறம் படிப்படி அதுக்கு உண்டான ப்ராசஸ் அது டைம் டேக்கிங் இருக்கு இல்லையா ஒரு சாப்பாடு ஆக்கணும்னா கூட அரிசி ஊற வச்சு குக்கரில் விசில் வர வரைக்கும் பொறுத்து இருக்கணும் அந்த டைம் பேக்கணும் ஆனால் இந்த காலகட்டம் அந்த வீடு நிலம் வண்டி பாலம் சொந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரா மாறிடும் அதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும் உடல் ஆரோக்கியம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி நல்லது ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அதே போல் இங்கே பாருங்க உங்களுடைய திறமைக்கான தனி அங்கீகாரம் கிடைக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டோம் இந்த அதே வேலையை அப்படிங்கறதும் ஒன்பதாம் அதிபதியாகி பாக்யாதிபதியாகி நான்காம் சில பேர் வந்து இந்த காலகட்டம் நீங்க செயல்படுறத பார்த்துட்டு உங்க அப்பாவும் இப்படித்தான்ப்பா இந்த மாதிரிதான் நடந்துக்குவார் இந்த மாதிரிதான் செய்வார் அதே மாதிரி அப்படியே உங்க அப்பா பார்த்த மாதிரியே இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் பார்க்க முடியும் உங்கள் காதுகளால் அதை கேட்க முடியும் அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு இருக்கும் அப்படியே டிக்டோ பண்ணுவீங்க அப்பாவையோ இல்லை முன்னோர்களையோ டிக்டோ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அது உங்களை உங்களை மீறி இயல்பா அது வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சொல்லுது பெண்கள் மூலமாக தேவையான பண உதவிகள் பொருளாதார உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது அது ஒரு நல்ல விஷயம் பெண்கள் மூலமாக அந்த விஷயம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான் வேலதிகாரிகள் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் உங்களுடைய திறமையை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இப்படி இப்படி பண்ணால் இன்னும் நல்லா பெட்டராக பண்ணலாம் இன்னும் இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கள் ஏதோ ஒரு ஐடியா கொடுத்துட்டே இருப்பாங்க ஏதோ ஒரு அட்வைஸ் கிடைச்சுட்டே இருக்கும் அடுத்தடுத்து நம்மளை பெட்டராக ஆக்கிறதுக்கு அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும் ஸோ இது எல்லாமே பாசிட்டிவ் நல்ல நல்ல விஷயங்களாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்குது சுக்கர பகவானுடைய நான்காம் இடத்து அமர்வுனால இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் ஏதாவது இருக்கு இல்லை மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கு இந்த பிரச்சனைகளும் அதுக்குண்டான மருத்துவமும் கிடைக்கும் படிப்படி அது நீங்க ஒரு அமைப்பும் இருக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயமே அடுத்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இவர் தான் நான்காம் இடத்த கொஞ்சம் ஸ்மாயில் பண்ணக்கூடிய கிரகம் வைகாசி பதினெட்டாம் தேதி அதாவது முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூணாம் பாவத்துல இருக்கார் அஷ்டமாதிபதி மூணுல அப்போ இத்தனை நன்மைகள் இருந்தாலும் அஷ்டமாதிபதி மூணுல அப்படிங்கும்போது போது எந்த விதமான புது மாற்றங்களும் முதல் பதினெட்டு நாட்களுக்கு செய்யக்கூடாது முதல் பதினெட்டு நாட்களுக்கு ஏதாவது அப்படி கொண்டோம் இப்படி கொண்டோம் அந்த முயற்சி எடுக்கிற அந்த முயற்சிக்கு இந்த மாற்றத்தை செய்யணும் அதை பண்ணோம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இறங்கினோம்னா கண்டிப்பா அதுக்காக நம்மளுக்கு பெருத்த அடி உழகு புதிய மாற்றங்கள் எதுவும் செய்யக்கூடாது வைகாசி பதினெட்டுக்கு மேல அந்த மாற்றங்களை செய்துக்கலாம் ஏன்னா ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு கேந்திர ஸ்தானத்தில் வந்து அமர்வு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் மனசு சொல்றத உடம்பு கேட்காது உடம்பு சொல்றத மனசு கேட்காது முதல் பதினெட்டு நாட்களுக்கு அந்த புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் இல்லையா அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசி நான்காம் இடத்துக்கு பேசுகிறார் இல்லையா அப்போதான் உங்களுடைய உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் திறமைக்கு உண்டான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிகழக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப தெளிவா என்னமும் செய்யலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை செய்கிறது குழந்தைகளுக்கு மருத்துவ செலவை ஸ்டார்டிங்ல கொடுத்துருவோம் குழந்தைகளுடைய உடல்நிலையில அக்கறை வேணும் புதுசு அவங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை வெளியில சொல்றதுனால தேவையில்லாத கசப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா மனம் விரும்பிய விஷயங்களை வெளியில சொல்றதுனால தேவையில்லாம சங்கடங்கள் தான் வருது இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே நம்மளுடைய கருத்துக்களை சொன்னாலுமே வந்து அதுக்கு எகெயின்ஸ்டா தான் பேசுவாங்க தவிர நம்ம நல்லதுக்காக தான் சொல்றோம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோங்க அப்போ தேவையில்லாம யாருக்கும் எந்த கருத்து கணிப்பு சொல்ல வேண்டாம் உங்களுடைய திட்டங்களை வெளியில பேசாம இருக்கிறது ரொம்ப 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 நல்லது இயல்பாவே கும்பராசி போலகனும் திட்டங்களை வெளியில சொல்லக்கூடாது சொன்ன ஃபெயிலியர் ஆயிடும் இப்படி பண்ண போறேன் எனக்கு இப்படி நடந்து இப்படி நடந்ததுன்னு சொன்னாலும் சரி இப்படி நடக்க போகுதுன்னு சொன்னாலும் சரி கண்டிப்பா ஃபெயிலியர் ஆயிடும் ஏன்னா அவ்வளவு திருஷ்டி ஓமல் உங்களுடைய செயல்லையும் உங்களுடைய சிந்தனைகளிலையும் நான் சொல்றதும் நீங்க உணர்ந்துட்டு இருப்பீங்க கும்பராசி போல நீங்க உணர்ந்துட்டு தான் இருப்பீங்க ஆமாம் சார் அப்படிதான் இருக்கு அப்படிங்கறத சொல்லுவீங்க சோ இப்போ அந்த புதன் நான்காம் பாவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதனுடைய வீரியம் அதிகமா எடுத்து தயவு செஞ்சு மனசுல தோன்ற விஷயங்களையோ அதே போல் உங்களுடைய செயல்பாடுகளையோ உங்களுடைய திட்டங்களையோ உங்களுடைய ஆசைகளையோ உங்களுடைய விருப்பு வெறுப்புகளையோ வெளியில சொல்லாதீங்க அப்படிங்கறத சொல்லுது ஓகே இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போவாரு அடுத்ததாக பாத்துட்டீங்கன்னா செவ்வா உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து அதிபதி தொழிற்சாணத்துக்கு அதிபதி அவர்தான் இதற்கு முன்மா முன்னாடி சனியை கடந்து வந்தார் செவ்வா அடுத்து இப்ப ராகு கூட செவ்வா பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் ராகுவை கடந்து மீன ராசியிலிருந்து ராசிக்கு செவ்வா பகவான் பயிற்சி ஆகிறார் அப்ப செவ்வா மேசத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கும் போது கும்பம் தொண்ணூறு சதவீதமான தைரியத்தை பெற்றுவிட்டது என்ன நடந்தாலும் சரி எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இப்ப முயற்சி எடுக்கலாங்க மாச கடைசியில முயற்சி எடுக்கலாம் இப்ப யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது அவ்வளவு ஷார்ப்பா இருக்க போறீங்க தேவையான மாற்றங்களை இப்ப செஞ்சுக்கிடலாம் இப்ப குழப்பமே வராது இப்படிதான் பண்ண போறோம் அப்படிங்கிறது கிளியரா இருப்பீங்க எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை இந்த செவ்வா உங்களுக்கு கொடுத்துருவாரு வேலையில இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்குவாரு உடல் தொந்தரவுகளை நீக்குவாரு மனதார ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் கூடவே இளைய சகோதரத்துக்கு ஒரு வளர்ச்சியான காலகட்டமா இருக்கும் உங்களால் அந்த வளர்ச்சி நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் எல்லாமே கடந்து வரும் கடந்த மூணு மூன்று மாசமா தொழில பயங்கரமான அடிதான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது மேலகையில ஏற்ற இறக்கம் நிறைய ஒரு ஆனா வாங்குற சம்பளம் கம்மியா இருக்கும் ஸோ அந்த மாதிரி தொழில் சம்மந்தமாக ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை லோடு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டிப்ரெஷன் ப்ரெஷர் டென்ஷன் அவ்வளோ சுற்றிட்டு இருந்தீங்க இப்போது அந்த செவ்வாய் பயிற்சி ஆனதுக்கப்புறம் அந்த டென்ஷன் ப்ரெஷர் லோடு எல்லாம் கம்மியாக போகுது ஃப்ரீயாக போகிறீங்க இதுதான் ஜாப் இப்படி தான் பண்ண போகிறோம் இதுதான் அப்படிங்கிற ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துடுவீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்லையாட்டி வேலை சார்ந்த விஷயங்கள்லையாட்டி ஒரு வட்டத்துக்குள்ள வந்துடுவீங்க அது ஒரு நல்ல விஷயம் மேலதிகாரிகள் உங்களுக்கு மேல வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து இடமாற்றம் நடக்கிறதுக்கோ இல்ல மேலே ஒரு இடம் காலியாகிறதுக்கோ வாய்ப்பு உண்டு பொறுப்புகள் தேடிவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு செவ்வாய் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய போறாரு எப்போ வைகாசி பத்தொன்போதுக்கு மேலே ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து ஓகே அப்போ நிறைய விஷயங்கள் பாசிட்டிவ் பார்த்தோம் சின்ன சின்ன நெகட்டிவ்களும் பார்த்திருக்கோம் இந்த பாசிட்டிவை நெகட்டிவை பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவாக இன்னும் கம்மி பண்ணிக்கிறதுக்கும் என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பாருங்க சிம்பிள் அருகில் இருக்கக்கூடிய அம்மனையோ மகாலட்சுமியோ வழிபாடு பண்றது நல்லது மகாலட்சுமிக்கு ரெண்டு நாயின்னு நல்லெண்ணெய் தீபம் சரின்னு மகாலட்சுமிக்குன்னா நெய் தீபம் போடுங்க காமாட்சிக்கு நல்ல தீபம் போடுங்க ரெண்டு தெய்வத்திற்குமே பூ வாங்கிட்டு போங்க சரிங்களா மகாலட்சுமினா மல்லிகைப்பூ காமாட்சிக்கு நீங்க எந்த பூ வாங்கிட்டு போய் கொடுத்தீங்களா சரி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் எல்லாமே பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்